2024 குரூப் 4 கொஷின். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஒரு ரயிலில் அடிமைகளாக இருக்கிறத விட சுதந்திரத்தோடு இருக்கிறது ஒரு மாட்டு வண்டியில் போனால் கூட சிறந்தது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 10th சோசியலில் ஒன்பதாவது பாடம் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், அந்த பாடத்தோட ஒரு புக் பேக் கொஷின் தான் இது. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமையாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது என்று கூறியவர் யாருன்னு ஆப்ஷனை கூட மாற்றாமல் கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட் அம்மையாரும் தன்னாட்சி இயக்கமும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அவங்க சொன்னதாக கொடுத்துருப்பாங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் வண்டியில் அடிமையாக இருக்கிறத விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். அப்போ விடை ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட். அதே மாதிரி இந்த ஜிஎஸ் அருண்டேல், பிபி வாடியா அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கும் போது ஜிஎஸ் அருண்டேல், பிபி வாடியா, சிபி ராமசாமி ஆகியோர் வந்து அவருக்கு துணை நின்றனர். அப்போ இவங்க ரெண்டு பேரும் தன்னாட்சி இயக்கத்தில் அன்னி பெசன்ட்டுக்கு துணையாக நின்றவங்க. வீரவராச்சாரி அவர் எதோடு தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை மகாஜன சபை அது தொடங்கும் போது மே 16 வீரகராச்சாரி, அனந்தச்சார்லு ரங்கையா இவங்களால் தான் நிறுவப்பட்டது. சென்னை மகாஜன சபையோடு தொடர்புடையவர் அவர். சிலபஸில் தமிழ்நாட்டோட வரலாறு பண்பாடு அப்படிங்கிறதுல விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த கேள்விகள் வரும்.